இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணனுக்கு என்னென்ன உணவுகளை நாம் படைத்து வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தை கிருஷ்ணர் ஆடையில்லாத நிலையில தவழ்ந்து வருவது போன்ற ஒரு வெள்ளி உருவத்தை வாங்கி வைத்து நாம் வழிபட்டோம்னா அந்த வீட்டில் செல்வத்திற்கு எப்போதுமே குறைவு இருக்காது. நம்மளால் வெள்ளியில் வாங்க முடியலை அப்படின்னா மண்ணாலான கிருஷ்ணர் சிலையை கூட நாம் வாங்கி வைத்து வழிபடலாம். கிருஷ்ணர் தவழ்ந்து வருவது போலவும் இல்லைனா ஒரு கையை தூக்கிட்டு இல்லை ஒரு காலை தூக்கி நடந்து வருவது போலவும் உள்ள உருவத்தை வைத்து நாம் வழிபட்டோம்னா செல்வ வளமும் வாகன யோகமும் ஏற்படும்னு சொல்கிறாங்க. பணங்கிறது நம்ம எல்லோருக்குமே தேவையான ஒன்று தான். ஆனால் அதை ஈர்க்கிற விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய காலகட்டங்களில் நாம் நிறைய கஷ்டங்களை சந்திக்க நேருது. அந்த பணத்தை வசிய பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற ஒரு நைவேத்தியத்தை கிருஷ்ணருக்கு படைக்கிறதுனால பணவசியம் ஏற்படும். அது என்னங்கிறத பார்க்கலாம். பால் சார்ந்த உணவுப் பொருட்களை கிருஷ்ணருக்கு படைப்பது மிகவும் விசேஷம்னு சொல்லலாம். இப்போ பாலை நன்கு காய்ச்சிக்கிட்டு அதில் மேலே ஆடை தனியாக சேரும்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாலில் ஏலக்காய் தூள், குங்குமப்பூ, கற்கண்டு இதையெல்லாம் சேர்த்து கலக்கிட்டு இந்த ஆடையும் சேர்த்து போட்டுட்டு நாம் கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். நெய்வேத்தியமாக படைச்சி சாமி கும்பிட்ட பிறகு நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு நாம் இந்த பாலை குடிக்க கொடுக்கலாம். இதனால் நம்ம வீட்டில் பணவசியம் ஏற்படும். நல்லா சுண்ட காய்ச்சிய பாலில் பாதாம், முந்திரி போன்ற நட்ஸ் வகைகளை நாம் சின்ன சின்னதாக உடச்சிட்டு அதை நெய்யில் வறுத்து அந்த பாலில் கற்கண்டு கலந்து நாம் கிருஷ்ணருக்கு படைக்கலாம். இதனால் வீட்டில் நிறைவு உண்டாகும். அதே மாதிரி மன நிம்மதியும் கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் வழங்கும்னு சொல்கிறாங்க. வீட்டில் வைத்து வழிபடுற கண்ணனோட சிலையில் வாயில வெண்ணெயை பூசி கைகள்லையும் சிறிது வெண்ணெயை கண்டிப்பாக பூசி விடுங்க. இதனால வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படாது. அதே மாதிரி நம்மளோட விருப்பங்களும் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணன் மீது பாடல்கள் பாடி ஆடி இசையால கூட கண்ணனை நாம மகிழ்விப்பது செல்வ வசியம் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் கோலாட்டம், கும்மி, தாலாட்டு பாடல் இவையெல்லாம் பாடி கண்ணனை மகிழ்விப்பது ஒரு சிறந்ததுன்னு சொல்லலாம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ணருக்கு வெண்ணெயை படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை நாம் காலையில் வெறும் வயிற்றிலோ இல்லைனா இரவு தூங்குவதற்கு முன்பாகவோ அதை சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
கிருஷ்ண பகவானுக்கு நம்மளால் என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபட முடியுதோ அவை அனைத்தையுமே நாம் வைத்து வழிபடலாம். குறிப்பாக சொல்லணுன்னா கலந்த சாதங்கள், இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, லட்டு போன்ற பலவிதமான பட்ஜனங்களை வைத்து நாம் வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் பல வகையான பழங்களையும் நாம் அவருக்கு படைத்து வழிபடலாம். இவை எல்லாமே படைத்தாலும் இந்த ஐந்து பொருள்களை மட்டும் கண்டிப்பாக வைக்க மறந்துடாதீங்க. கண்ணனுக்கு பால் சார்ந்த பொருள்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த ஐந்து பொருள்களையும் கண்டிப்பாக வைத்து வழிபடுங்க. இல்லை எங்களால் ஐந்தும் முடியலை அப்படின்னா வெண்ணெய் மட்டுமாவது வைத்து வழிபடுங்க. இல்லை எங்களால் அதுவும் முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க, நாம் எல்லோரோட வீட்லேயுமே பால் இருக்கும். அந்த பாலை நன்கு காய்ச்சிட்டு அதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை கலந்து நாம் கிருஷ்ணருக்கு வைத்து வழிபடலாம். சின்னவங்க முதல் பெரியவங்க வரை என எல்லோருமே உற்சாகமாக கொண்டாடுற பண்டிகையில் ஒன்று தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் அவருக்கு பிடித்தமான உணவுகளை நாம் படைத்து அவரோட பரிபூரண அருளை பெறணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.